ஜனாதிபதி தேர்தல் விறுவிறுப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பலர் சென்று தங்களது வாக்குகளை பதிவு செய்து வருகின்றார்கள். இருந்த போதிலும் வாக்கு பதிவு செய்கின்ற சதவீதம் குறைவடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனை தாண்டி ஊரடங்கு பிறப்பிப்பது தொடர்பான தகவல்களும் வெளியாக இருக்கின்றது. அது தொடர்பாக கலந்து ஆலோசிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அது தவிர முப்பத்தி ஐந்து தேர்தல் விதிமீறல் சம்பவங்கள் இன்று காலை ஏழு மணியிலிருந்து பத்து மணிக்கு இடையில் பதிவாகி இருப்பதாக தேர்தலை கண்காணிக்கின்ற அமைப்பு ஒன்று தெரிவித்திருக்கின்றது. ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான வாக்குப்பதிவுகள் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் பலரும் சென்று தங்களது வாக்குகளை பதிவு செய்து வருகின்றார்கள். மிக ஆர்வத்துடன் சென்று தங்களது வாக்குகளை அவர்கள் பதிவு செய்து வருகின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் தனியாகவும் குடும்பத்தினருடனும் இணைந்து தங்களது வாக்குகளை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதை தாண்டி காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரையிலான நிலவரத்தின்படி சுமார் இருபது சதவீதமானவர்கள் தான் வாக்களித்திருக்கின்றார்கள் என்கின்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதாவது இலங்கை முழுவதிலும் இருக்கின்ற பல்வேறு மாவட்டங்களில் இருபது சதவீதம், பதினேழு சதவீதம், இருபத்தி ஐந்து சதவீதம் என்று குறைந்த அளவிலானவர்களே வாக்குப்பதிவு செய்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகின்றது. அதையெல்லாம் பார்க்கின்ற போது சுமார் இருபது சதவீதமான வாக்குப்பதிவுகள் தான் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் பதிவாகிக் கொண்டிருக்கின்றது என்கின்ற தகவல் கூறப்பட்டிருக்கின்றது. காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரையிலான, அதாவது மூன்று மணித்தியால நிலவரமே இவ்வாறு இருக்கின்றது. இதனை தாண்டி பலர் வாக்களிக்க செல்வார்களா என்கின்ற கேள்வி இருக்கின்றது. எனவே வாக்களிக்காதவர்கள் சென்று வாக்களியுங்கள். இந்த ஜனாதிபதி தேர்தல் என்பது முக்கியமானது. அதனை கடந்து தேர்தல் என்பது மிக மிக முக்கியமானது. ஆகவே அனைவரும் சென்று வாக்களியுங்கள். இவ்வாறான சூழ்நிலையில் வாக்குப்பதிவு ஆரம்பமாகி தொடர்ந்து மூன்று மணித்தியாலங்களுக்குள் நாடளாவிய ரீதியில் முப்பத்தி ஐந்து சம்பவங்கள் பதிவாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்குள் ஒரு தாக்குதல் சம்பவமும் அடங்குவதாக கூறப்படுகிறது. வேட்பாளருக்கு வாக்களிக்க தூண்டுதல் மற்றும் வேட்பாளருக்கு ஆதரவான பிரசாரங்களை முன்னெடுத்தல் போன்ற பல்வேறு சம்பவங்கள் பதிவாகி இருப்பதாகவும் தற்பொழுது வெளியான செய்திகளிலே கூறப்படுகின்றது. இவற்றை கடந்து ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்படுமா என்கின்ற கேள்வி எழுந்து வருகின்றது. அந்த வகையில் ஊரடங்கு சட்டம் தேவை ஏற்படின் பிறப்பிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கும் பாதுகாப்பு தரப்பினருக்கும் இடையிலே ஒரு கலந்துரையாடல் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. அந்த கலந்துரையாடலில் வாக்குப்பதிவு நிறைவடைந்ததன் பின்னர் ஊரடங்கு சட்டம் பிறப்பிப்பது தொடர்பாக பேசப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. வன்முறை சம்பவங்கள் அல்லது தேர்தல் விதிமீறல் சம்பவங்கள் பல இடம்பெறுகின்ற பட்சத்தில் ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. அதனை தாண்டி வீதிகளிலே சோதனை சாவடிகளில் மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பது அதிரடிப்படையினர் குவிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. பாதுகாப்பிற்காக இந்த தேர்தல் களத்தை அமைதியாக வைத்திருப்பதற்காக இந்த தேர்தல் இன்று வாக்குப்பதிவு இடம்பெறுகின்ற நிலையில் எந்த ஒரு அசம்பாவிதமான சம்பவங்களும் எங்கும் இடம்பெறக்கூடாது என்பதற்காக பலத்த பாதுகாப்புகள் போடப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த பாதுகாப்பு என்பது வாக்குப்பதிவு இடம்பெறுகின்ற இன்றைய நாளை தொடர்ந்து ஒரு வார காலத்துக்கு நீடிக்கும் என்கின்ற தகவலையும் ஏற்கனவே பலர் தெரிவித்திருந்தார்கள். இவ்வாறுதான் தற்போதைய தேர்தல் களம் இருக்கின்றது. தொடர்ந்து வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்று மாலை நான்கு மணி நிலவரப்படி எத்தனை பேர் வாக்களிக்கின்றார்கள் என்பது தொடர்பான முழு விவரமும் வெளியாகும். பொறுத்திருந்து பார்ப்போம் யார் அடுத்த ஜனாதிபதி என்று. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் சஜயகாந்தன்.